ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, அதான் அந்த விழிப்புணர்வை பற்றி வீடியோ போடு போடுன்னு சொல்லி அன்பு நண்பர்கள்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த வேண்டுகோள் ஏற்று இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்னு எனக்கு ஐடியா வந்துச்சு. விழிப்புணர்வு வீடியோ. ஃபஸ்ட்டு அந்த முதல் படியிலேருந்து ஆரம்பிக்கலான்னு நினச்சேன். தாய் தந்தை அந்த வீடியோ போட்டிருந்தேன், முதல் வீடியோ, முதல் படி. இரண்டாவது படி வந்து இப்போ அந்த கருத்தை வந்து இப்போ சொல்கிறேன், கேட்டுக்கங்க. ஏன்னா நான் மட்டும் இது சொல்கிறதில்ல, நிறையா தலைவர்கள் சொல்லி கேட்டிருக்கேன், அறிஞர்கள் பெருமக்களும் எல்லா பேரும் அந்த அந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதான் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்துக்கு எடுத்தாலும், சின்ன சின்ன விஷயத்துக்கு எடுத்தாலும் நிறைய பேர் டென்ஷன் ஆகிடுறாங்க. சின்ன வயசுக்காரவங்க கூட டக்குன்னு டென்ஷன் ஆகிடுறாங்க. அது தவிர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மெடிக்கல் ரீதியாக, மருத்துவ ரீதியாக மருத்துவர்கள்லாம் அதை தான் சொல்கிறாங்க, டென்ஷன் ஆகாதீங்க, உங்கள் உடம்புக்கு தான் கெடுதல்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி நிறைய பேர் டென்ஷன் ஆகிட்டுருக்காங்க. டென்ஷன் ஆகி என்ன சாதிக்க போகிறாங்கன்னு ஒன்றும் தெரில, அது அவங்க தான் பாதிக்கும். ஏன்னா நானும் பயங்கரமாக ஃபஸ்ட்டு டென்ஷன் ஆகிருந்தேன். நிறையா நமக்கு நிறையா விஷயங்கள் நமக்கு லாஸ் ஆகிடும், டைம் வேஸ்ட்டு. அதை தவிர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், எல்லோரும் நிறையா பேர் டென்ஷனில் எவ்வளோ இழந்திருப்பீங்க. நீங்கள் பிறந்ததுலேருந்து எத்தனை வயசாகுதோ இது வரைக்கும் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், பல விஷயத்தில் இழந்திருப்பீங்க. மெயினாக நிம்மதி இழந்திருப்பீங்க, தூக்கத்தை இழந்திருப்பீங்க. இதை தவிர்த்துடுங்க, ரொம்ப நல்லது. ஓகே பாய், நெக்ஸ்ட்டு ஒரு விழிப்புணர்வு வீடியோவோட சந்திப்போம். ஓகேவா? பாய். இந்த நாள் இனிய நாள்.